ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் வந்து பிரமாதமா போட்டுட்டாங்க. அவ்வளோ அருமையான பட்ஜெட்டு. இதுவரை இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு பட்ஜெட்டை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சங்கு புங்குன்னு இந்த பாப்பார பசங்க எல்லாம் குதிச்சானுங்க. என்னடா இது, இவனுங்க சாதாரணமா ஆட மாட்டானுங்களே, அப்புறம் இதுல என்ன பட்ஜெட்ல இருக்குன்னு நாமளும் ஒரு நாள் ஃபுல்லா என்னென்ன பட்ஜெட்ல கொடுத்துருக்குறாங்க அதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா ஒரு மெயினான விஷயம் கண்ணுல மாட்டிக்கிச்சு. அதை பத்தி தான் பேச போறோம். நிர்மலா சீதாராமனை பிரிச்சு மேய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு மக்கு சாம்பிராணி, ஒரு மட சாம்பிராணி. அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது, எக்கனாமிக்ஸ்னு என்னன்னே தெரியாது, பொருளாதாரத்துல ஒரு அளவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாதுன்னு நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சொன்னது. அதே மாதிரி அந்த கட்சியோட மூத்த தலைவரான சுப்பிரமணிய சாமி சொன்னது. நாம சொல்லலை, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் நிர்மலா சீதாராமனுக்கு தான் அந்த பதவி. ஏன் அப்படின்னா நிர்மலா சீதாராமன் அளவுக்கு படிச்சவங்க பாஜகவில் இல்லை. டீ கடையில டீ ஆத்திரவன் எல்லாம் பிரசிடென்டா வச்சிருந்தா அப்புறம் பொருளாதாரம் எப்படி வளரும்? ஏன் இவ்வளவு கடுமையான தாக்கு அப்படின்னா இருக்கு. இந்த மோடி என்கிற கேடி என்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து பிரத பிரதமரா ஆனாரோ அன்னையிலிருந்து இந்த சாதா சாமானிய மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள், மிடில் கிளாஸை சுத்தமாக முடிக்கிற வேலையை மோடி செஞ்சுக்கிட்டே வர்றார். இன்னைக்கு மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு ஏழைகளுக்கு டாக்ஸ் ரிலாக்சேஷன் பண்ணியிருக்கிறார். சராசரி ஒரு மனுஷனுடைய ஒரு சராசரி வருமானம் எவ்வளோ? இருபதாயிரம். இந்த இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கே அவனால கஷ்டப்படுறான். அப்படிங்கும்போது இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? ஒன்றும் கிடையாது, ஜீரோ. மாசம் பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு பெனிஃபிட், அது வரைக்கும் டாக்ஸ் ரிலாக்ஸேஷன். சரி, பதிமூணு லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கு அந்த மீதமுள்ள ஒரு லட்சத்துக்கு மட்டும் தான் டாக்ஸ். பன்னெண்டு லட்சத்துக்கு நீங்க டாக்ஸே கட்ட தேவையில்லை. அவங்கெல்லாம் இன்னைக்கு நாட்டை காப்பாத்துற தியாகிகள் ஆயிட்டாங்க. சரி, கொடுக்கிறவனுக்கு ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்கறத விட இதை எப்படி கொடுத்துருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையும் நம்ம மனசுல இருக்கிறதையும் நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. நீங்க பெட்ரோலுக்கு எக்ஸைஸ் டியூட்டி எவ்வளவு போட்டிருக்கீங்க? அது குறைச்சிருந்தா ஊபரு, ஓலா, ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இந்த ரேப்பிடோ, அப்புறம் ஒன்று நிறைய இருக்கு.
இதுல சம்பாதிக்கிறவங்க எல்லாம் என்ன பிஹெச்டி முடிச்சுட்டு மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனா? ஒரு நாளைக்கு இரநூறுக்கும் முந்நூறுக்கும் அவன் படுற அல்லோல படுற அந்த விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. ம் காய்கடை வச்சிருக்கிறவன் விலைவாசி ஏறி போச்சு, இவ்வளோ ரேட் ஆயிடுச்சு, அவரைக்காய் எவ்வளோ ரேட்டு, கத்திரிக்காய் எவ்வளோ ரேட் ஏறி போச்சு, இதை நான் எப்படி விற்கிறது, நான் எவ்வளோ மார்ஜின் வச்சு விற்கிறது, மக்கள் இதை வாங்குவானா? ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற கத்திரிக்காயை நூறு ரூபாய் சொன்னா மக்கள் வாங்குவானா? வாங்க மாட்டான். அப்போ என்ன பண்ணுவோம்? கத்திரிக்காயும் போச்சு, இவனுடைய வியாபாரமும் போச்சு, இவனுடைய வாழ்க்கையும் போச்சு, வாழ்வாதாரமும் போச்சு. இதை பத்தி நிர்மலா சீதாராமன் ஒரு துளி கூட பட்ஜெட்ல யோசிக்கவே மாட்டாங்க மாட்டாங்க. இந்த பட்ஜெட்லயும் இல்லை. இந்த பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் எக்ஸைஸ் டியூட்டி கொஞ்சம் குறைச்சிருந்தீங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா பெருசா ஒன்றும் நடந்திருக்காது. ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா மீதியா இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். அந்த ஐம்பது நூறை கொண்டு போய் ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குவோம். அதே அதன் மூலியமா மறைமுக வழி உங்களை தேடி வந்திருக்கும் அந்த பிஸ்கட்டுக்கான டேக்ஸு. காய்கறி வாங்குறோம், அந்த காய்கறி எங்கேருந்து வருது? பெட்ரோல் டீசல் அடிக்கிற வண்டியிலிருந்து, அதுக்கு வாடகை, அந்த டீசல் எல்லாமே அங்கிருந்து தான் வருது. அந்த அந்த எல்லா பயண செலவும் அந்த தக்காளி மேலேயும் அந்த முள்ளங்கி மேலேயும் வருது. அதனால காய்கறியுடைய விலை அதிகமாகுது. ஏதோ நினைச்சிட்டு இருக்கிறான், பன்னெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறான் பாருங்க, அவன்லாம் நினைச்சிட்டு இருக்கிறான் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனைப்பா, டாக்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாச்சு, ஓ சூப்பரான பட்ஜெட்டு அப்படின்னு நினைக்கிறான். தவறு. நீ சம்பாதிக்கிற பணத்தை முக்காவாசி இங்க செலவு செய்யறதுக்கான வழிய செஞ்சு விட்டுட்டு அதுக்கு மேல உனக்கு வந்து டாக்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து என்னப்பா பிரயோஜனம்? உனக்கு டைரக்டா கையில ஐம்பதாயிரம் மீதி ஆகுதுன்னு வச்சுப்போம். டாக்ஸ் கட்டல வருஷத்துக்கு ஐம்பதாயிரமா அறுபதாயிரம் மீதி ஆகுது அப்படின்னு நீ வச்சுக்க. அதை பெட்ரோல் டீசல்ல குறைச்சிருந்தாங்க அப்படின்னா உனக்கு அன்றாட செலவு இருக்குது பாத்தீங்களா, அன்றாட அத்தியாவசிய பொருட்கள் இருக்குது பாத்தீங்களா, அது எல்லாம் குறைஞ்சிருக்கும். ஆனா surcharge, agri cess, excise duty இது எல்லாமே பெட்ரோல் டீசல் மேல போட்டு பெட்ரோல் டீசலோடைய விலைய அபாரமா உயர்த்தி வச்சிருக்கீங்க. உடனே நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்யலாம் இல்ல, நீங்க என்ன புதுசா எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பாஜக காரனுக்கும் அதிமுக காரனுக்கும் முன்பின் யோசிக்கிற திறனே கிடையாது. அம்மா உயிரோடு இருந்தப்பையும் சரி, இந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தப்பையும் சரி, இவங்க ரெண்டு பேர் ஆட்சியையும் பக்கத்து மாநிலமான கர்நாடகாவை விட இங்க வந்து விலை ஜாஸ்தி டீசல் பெட்ரோல் விலை. இப்போ இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்ட போது அப்படிதான் இருந்தது. படிப்படியாக குறைச்சி இன்னைக்கு கர்நாடகாவோட தமிழ்நாட்டில் பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் குறைவு. இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்கள, இந்த காய் விற்கிறவன், மளிகை கடை வச்சிருக்கிறவன், இந்த அரிசி வியாபாரம் பண்றவன், இவங்க கிட்ட இருந்த எல்லாத்தையும் பிடுங்கி பன்னெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறவனுக்கு ரிலாக்ஸேஷன். இது எப்படி சாத்தியம்? இது என்ன இது என்ன ஒரு கணக்கு? நாட்டோட விலைவாசியை குறைக்கிறதுக்கு வழி இருக்கு. டீசல் பெட்ரோல் விலையை குறைச்சிங்கன்னா நாட்டில் இருக்கிற எல்லா மூலப்பொருட்களுடைய விலையும் குறையும். மூலப்பொருட்களால் உருவாக்கப்படக்கூடிய எல்லா பொருட்களுடைய விலையும் குறையும். அப்போ மக்கள்கிட்ட வாங்கும் திறன் அதிகரிக்கும். டக்குன்னு சீக்கிரம் வாங்குவான். அவனுக்கு வந்து இங்க பெட்ரோல் அடிக்கிறதுல ஒரு பத்து ரூபாய் மீதியே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த பத்து ரூபாய் எடுத்துட்டு போய் கடையில கொடுத்து குழந்தைக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குவான். அந்த பிஸ்கட் பாக்கெட்ல நீங்க வந்து ஜிஎஸ்டி போட்டு வச்சிருப்பீங்க. அது யாருக்கு வருது? உங்களுக்கு தான் வருது. இந்த பணத்தை கொடுத்த அந்த மளிகை கடைக்காரன் அவன் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுவான். அந்த வருமானத்தை அவன் கொடுத்த பத்து ரூபாயிலையும் ஒரு இன்கம் டேக்ஸ் ஒரு தொகை போகும். இதுதான் எக்கனாமிக்ஸ், இதுதான் பொருளாதாரம், இதுதான் வந்து மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து எப்படி பணத்தை வாங்குறது அப்படிங்கிற பொருளாதாரம். எங்கேயோ உக்காந்துட்டு இருக்கிற நம்மளுக்கு தெரியுது. சிட்டிங்களே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாதா? நிர்மலா சீதாராமன் மக்கு, அவங்களுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்கு தான் ஒன்றும் தெரியாது. அந்த அம்மா தெரிஞ்சுதான் செய்யுது. மக்கள் என்றுமே வந்து சுகமா சந்தோஷமா வாழ்க்கையில நிம்மதியா இருந்துட்டாங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மக்களை யோசிக்கவே விடக்கூடாது. அவன் எப்ப பார்த்தாலும் ஓடியே இருக்கணும். அவன் ஓடுறதை நிறுத்தினானா அவன் சாப்பாட்டுக்கு சிங்கி அடிக்கணும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டம். அதனாலதான் பெட்ரோல் டீசல் விலைய அப்படியே ஹிமாலய உச்சத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்குது. இந்த ஹாப்பி ஹவர்ஸ்னு ரிலையன்ஸ் பம்ப் பங்க்ல எல்லாம் நிறைய வருது. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சலா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு நாம பெட்ரோல் டீசல் அடிச்சோம்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக கொடுக்குறான். அதே மாதிரி பல்க் ஆர்டர், நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு டீசல் தேவைப்படுது, ஜென்செட்டுக்கு டீசல் தேவைப்படுது, ஒரு டேங்கே தேவைப்படுது அப்படிங்கும்போது அந்த பல்காக எடுத்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய் குறைச்சி கொடுக்குறான். அப்படி தர்றாங்க. எங்க private bunk bunk Jio bunk, Reliance bunk இருக்குல்ல, அந்த ஜியோ மாறிடுச்சு அது, இந்த நயாரான்னு ஒரு பங்க் இருக்கு அது, இது எல்லாம் அந்த மாதிரி பண்ற பண்றாங்க. இப்போ ப்ரைவேட் பங்க்ஸே இந்த மாதிரி பண்ணும்போது நாட்டுடைமையாக்கப்பட்ட இந்தியன் ஆயிலும் ஹெச்பியும் பாரத் பெட்ரோலியமும் ஏன் கொடுக்க முடியாது? அவங்களால ஏன் பெட்ரோல் டீசல் ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியாது? இன்னைக்கும் சொல்றேன், இந்த நிறுவனங்கள் எல்லாம் லாபங்கள்ல நல்ல லாபம் நடக்குது பெட்ரோல் டீசல்ல.
அவங்க செழிப்பா இருக்கிறாங்க, மக்களை வருத்தப்பட வச்சு ஒரு வேலைக்கு போறதுக்கு கூட பைக்ல நீங்க எடுத்துட்டு போலாமா வேணாமா அப்படிங்கிற அளவுக்கு சிந்திக்க வைக்கிறாங்க. அதானியுடைய கரண்ட்டு வியாபாரம் ஆகணும். இந்த பெட்ரோல் டீசலுக்கும் அதானி கரண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குதுன்றீங்களா? கண்டிப்பா இருக்குது. எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அதிகமாயிட்டே போகுது. அதற்கான மானியத்தை குறைச்சிருக்கிற அந்த நிதியில லித்தியம் பேட்டரி இருக்குல்ல, லித்தியம், அந்த லித்தியம் அயன் மேல வந்து வரி விலக்கு கொடுத்துருக்குறாங்க நிர்மலா சீதாராமன். அது யாருக்கு உகந்ததா இருக்கும்? எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயாரிக்கிறவங்களுக்கு உகந்ததா இருக்கும். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயாரிக்கணும், எலக்ட்ரிக்கல் யூஸ் ஆகணும் அப்படின்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த காற்றாலை மின்சாரமும் அதானி கையில் இருக்கு. அப்போ அதிகபட்சமா நம்ம கன்சியூம் பண்றோம் அப்படின்னா அதானிக்கு ஒரு நல்லது நடக்கும். மறைமுகமாக எப்படி பணத்தை வசூல் பண்ணி அதானி கையில போய் ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பாஜகவுடைய அஜெண்டாவா இருக்கு. ஆக்சுவல் ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா மக்களுக்கே தெரியாம மக்கள்கிட்ட இருந்து வரியை பெறுறது எப்படி, அதாவது மறைமுக வரியை அதிகமாக பெறுவது எப்படி. ஏன்னா இது நமக்கு தெரியாது. பத்து ரூபா கொடுத்து பிஸ்கட் பாக்கெட் வாங்கினோம்னா அதனுடைய விலை எட்டு ரூபா ரெண்டு ரூபா நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிக்க மாட்டோம். ரேட்டு மேலே எம்ஆர்பி பத்து ரூபா போட்டிருக்குது, அவ்வளவுதான். கொடுத்து பத்து ரூபா கொடுத்து வாங்கிக்குவோம். அதில் ரெண்டு ரூபா கவர்மெண்ட்டுக்கு போறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ இந்த மறைமுக வரியை மக்களுக்கு வலிக்காத வாங்கணும் அப்படிங்கிறது தான் திட்டமா இருக்கணும். இந்த மாதிரி வாங்கக்கூடிய நாடுகள்லாம் சிறப்பா இருக்குது. இந்தியாவும் அதிகமாக மறைமுக வரியில தான் கொண்டு போகுது. இந்த மறைமுக வரி அதிகமாக செலுத்தக்கூடிய ஆள் அப்படின்னா பன்னெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறானே அவங்க கிடையாது, வெறும் பத்து பர்சன்ட் பேர் தான் இருக்கிறாங்க அதிகபட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்கலாம். மீதி தொண்ணூறு சதவீதம் பேர் இப்படி மறைமுக வரியை ஒவ்வொரு நாளும் ஒரு மூட்டை தூக்கும் தொழிலாளியிலிருந்து ஆட்டோ ஓட்டும் தொழிலாளியிலிருந்து எல்லாரும் வரி செலுத்திக்கிட்டே தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு இந்த வரி எந்த வகையிலையும் நம்மை வந்து சேருவதே இல்லை. நாளுக்கு நாள் நலிந்து கொண்டே போகிறது இந்த டாக்ஸி தொழில். டாக்ஸி ஓட்டுறவன் எல்லாம் கஷ்டத்துல வாழறான், சொல்ல முடியல, அழ முடியல. ப்ரைவேட்டைசேஷன், ஓலா ஊபர் அவன் சொன்னதுதான் விலை, டைமுக்கு ஏற்ற மாதிரி அவன் ஏற்றிக்கிறான் இறக்கிக்கிறான், என்ன ரேட்டுக்கு எங்கே போகுதுன்னு ஒண்ணுமே தெரியல. ஸ்விக்கி ஜொமேட்டோ இன்சென்டிவ் பூரா கட்டு, யாருக்கும் இன்சென்டிவ் கிடையாது. சொல்லவே முடியாத துயரத்தில் இருக்கிறாங்க. இந்த அதுவும் இந்த சாப்பாடு விற்கிற அந்த ஸ்விக்கி ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வேலை செய்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கான வரி விலக்கு, அவங்களுக்கான என்ன நீங்க செஞ்சிட்டீங்க? ஒண்ணுமே கிடையாது.
இது ஒரு பட்ஜெட்டா? ஆனா இந்த பட்ஜெட்டை பாப்பார பசங்க கொண்டாடுறானுங்க. ஏன் கொண்டாடுறானுங்க? அவனுங்க சொந்தக்காரனுங்க, அவனுங்க அண்ணன் தம்பிங்க, அவங்க அத்திம்பேல் கித்திம்பேல் எல்லாருமே வந்து சம்பாதிக்கிறவனா இருக்கிறான். பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம், பதிமூணு லட்சம் சம்பாதிக்கிறவனா இருக்கிறான். அவனுக்கு இது கொண்டாட்டமா இருக்கு. எந்த பாப்பார பையன் ஸ்விக்கி ஜொமேட்டோல வேலை செய்யறான்? எந்த பாப்பான் ஊபர் ஓலா டாக்ஸி ஓட்டுறான்? எந்த பாப்பான் காய்கறி விற்கிறான்? ரோடு ரோடுக்கு எடுத்துக்கிட்டு தள்ளு வண்டியில எந்த பாப்பான் விற்கிறான்? எந்த பாப்பான் பானிபூரி விற்கிறான்? எந்த பாப்பான் மளிகை கடை வச்சுக்கிறான்? ஏதாவது உண்டா? பீடா கடை எவனாச்சும் பாப்பான் வச்சுக்கிறத பார்த்துருக்குறீங்களா? அவன்லாம் அதை வச்சிருக்கவே மாட்டான். வச்சிருக்கிறவன் எல்லாம் யார் யார் வச்சிருக்கிறான்? இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை எல்லாம் அதிகப்படுத்திக்கிட்டே போனாதான் நாட்டோட வளர்ச்சி ஒரே சீரா இருக்கும். இப்போ ஒரு பக்கம் மட்டும் வளர்ந்து வளரிட்டே போகுது, ஒரு பக்கம் இறங்கிட்டே போகுது. அப்போ நாட்டோட வளர்ச்சி எப்படி இருக்கும்? வீழ்ச்சியா தான் இருக்கும். ஒட்டுமொத்த நாடோட வளர்ச்சி, நிதி அமைப்பு எதுவுமே இவங்க வந்து இவங்க நடத்துற ஆட்சி எல்லாம் மக்கள் விரோதம். மக்களுக்கான நிதி ஒன்னத்தையும் கொடுக்கறது இல்லை. ஆனா பேசுறது என்னமோ வாழைப்பழத்தை எடுத்து வாயில வச்ச மாதிரி நாங்க வந்து மக்களுக்கு செய்யறோம், இந்தியாவை வந்து வல்லரசு ஆக்கிட்டோம், இந்தியா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போயிடுச்சு, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போயிடுச்சு, இன்னும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மோடி தான் ஆளுவாராம். செத்த புணமாவும் மோடியை தான் பிரதமரா இருப்பாரான்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே வயசாகி போச்சு, இன்னும் எத்தனை வருஷம் ஆளுவாருன்னு தெரியல. அவர் சாகிற வரைக்கும் அவர் தான் பிரதமர். செத்து போனாலும் பணத்தை வச்சு கூட நாங்கள் வந்து ஆட்சி பண்ணுவோன்ற ஒரு தெம்புல பாஜக இருக்குது. நாட்டு மக்கள் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு தின்னுக்கிட்டு இந்த நாய்களை துரத்த வரைக்கும் காலத்தை தள்ள வேண்டிய சூழல்ல நாம் இருக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.